அது பேரு பிட் பேக்கின்னு சொல்றா இந்த பிக்கு அசங்க மாட்டது அத கட் பண்ணிட்டேன் பாத்தீங்களா இந்த கம்யூனிட்டி இங்கேயே Adikiranen இவனை வேற எங்க கொண்டு போய் வைக்க போறீங்க இது எம்டி பாக்கெட் வாங்க தம்பி என்ன பெருசு நல்லமா இருக்கற ஆமா உங்களுக்கு வெளியில இருக்கவே பிடிக்காதா வெளியில மனசு இருப்பானா அங்கங்க குத்து வெட்டி கலவரம் உங்களுக்கு பரவாயில்ல ஜென்ம தண்டன கைதி அதையெல்லாம் பார்க்காம நிம்மதியா உள்ளேயே இருக்கிறீங்க அது அப்படிதான் இருக்கும் இந்த பாட்டெல்லாம் பாடுவீ அதுல ஒன்னு எடுத்து விடு மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளும் எந்த நாளு இளையராஜா பாட்ட அப்படியே பாடுறையா இளையராஜா கூடவே இருக்க வேண்டியா விடுறீங்களா அடிக்கடி உள்ள புடிச்சு போடுறீங்களா கவலைப்படாத நீ வெளியில போறப்ப இளையராஜாவுக்கு நான் ஒரு லெட்டர் கொடுக்கறேன் அதை கொண்டு போய் கொடுத்தீனா உனக்கு நல்ல சான்ஸ் கொடுப்பாரு ஆமா இளையராஜாவை உனக்கு எப்படி தெரியும் பாத்தியா பாத்தியா சந்தேகப்படுறிய அவர் அந்த காலத்தில இருந்தே சங்கீத வித்து வந்த நான் வெளியில இருக்கப்ப அவருக்கு எனக்கு பழக்கம் ஓ அப்படியா தொட்டு தொட்டு வேலைக்கு வச்ச வெங்காலத்து சம்பு அதை தொட்டெடுத்து தலையில் வச்சா பொங்குதடி தம்பு ஆடாடாடாடாடாடா இப்படி ஒரு ஞானஸ்த வெளியில தான் இருக்கணும் ஐயோ பாடுறையா அடுத்த முறை தம்பி வெளிய போகும் போது இளையராசாவுக்கு ஒரு கடுதாசி கொடுங்க கண்டிப்பா கொடுக்கறேங்க என்ன பெருசே லெட்டர் எப்படி எழுதிருக்கு பேனாவில இங்க ஊத்தி எழுதிருக்கு பின்னா தண்ணி ஊத்தி எழுதுவாங்க ஏ எண்ணெய் ஊத்தி எழுதுறேன் வேண்டாங்கிறது என்ன விஷயம்னு கேட்டா ஐயா என்ன விஷயம் ஐயா என்ன எப்போ உள்ள குடும்ப விஷயம் தான் இந்த தடவை ஒரு புது பிரச்சனை என்ன பங்காளி ஒருத்தன் சாக கிடைக்கிறான் ஏகப்பட்ட சொத்து ஒரே ஒரு ஊம பேர பேரு சுப்பிரமணி ஏழு வயசுல காணாம போனவன் முப்பது வருஷம் ஆச்சு இன்னமும் கிடைக்கல ஒன்றரை கழுத வயசு ஆச்சு அவிஞ்சு போயிருப்பான் இனிமே கிடைக்க பங்காளி சொத்து எவ்வளவு என்ன இப்போதைக்கு அம்பது அறுபது லட்சம் ரூபாய் தேரும் எல்லாம் அநாத சொத்தா போக போகுது நான் பக்கத்துல இருந்தாலாவது

ரிசி நாங்க போயிட்டு வரறோம். ஆ ஜெயிலியும் சுடுகாட்லியும் போயிட் வரேன்னு சொல்லக்கூடாது. வந்துட்டு போறேன்னு சொல்லாம நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும். நல்லார். மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு. பொன்ன மாலைய தேடி வரும் நாளு எந்த நாளு. நீங்க ஊமபறனா நடிங்க. என்னடா சொல்ற? கேலமே செத்ததாம். சொத்த பங்கு போட்டுக்குறோம்.

முப்பது வருஷமா எங்கடா போயிரு ஜென்ம தண்டனை கைது வருஷத்துல வந்திருப்பேன் என்ன கிழமை ஜென்ம தண்டனை நம்ம ஜெயிலிருந்து தெரிஞ்சுகிட்டானா

உனக்கு எப்படிரா தெரியும் என்ன சொல்றான் கனவு அதுதான் பாசம் நான் உடம்புக்கு முடியாம படுத்திருக்கிறத என் ஆத்மா போய் அந்த ஊமையனோட கனவுல சொல்லி இருக்குது பாரு ஆத்மா கனவுல கிழிச்சுது சீக்கிரம் செத்து தோடா கழுத்து பயல என்ன யோசிக்கிறான் ஊமையன் உங்களுக்கு சீக்கிரம் குணமாகட்டும்னு வேண்டிக்கிறாரு எங்க குணமாகறது அதான் வைத்தியர் நாள் குடிச்சுட்டாரு ப ப சொல்றான் எத்தனை நாள் கெடு குடுத்திருக்கேன்னு கேக்குறாரு பத்து பத்து பத்தே நாள் ப ப சொல்றான் அதுதான் தாத்தாவுக்கு பேற நான் வந்துட்டேனே நீங்க எல்லாம் எதுக்குன்னு உங்களை எல்லாம் போய் சொல்றாரு ப

உண்மையான உமைக்கு என்ன வழி வலிக்கு பயங்கர மத்த வலிக்கு என்ன செய்யறது தாத்தா கொஞ்ச நாள்ல செத்து போயிடுவாரு அப்புறம் சொத்து போற உங்களுக்கு தானே அது சரிடா மண்டையா இந்த நிலங்களை எல்லாம் வைக்கிறதுக்கு ஆள் பாத்தியா அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வழியில தான இப்ப போறோம் அந்த வழியில என் வாழ்க்கைக்கு வழி சொல்லுங்க என்ன சொல்ற நீ இந்த பேங்க்ல இருக்கிற பணம் வீட்டுல இருக்கிற நகை நேட்டெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் இந்த வீடு நிலம் நீங்க எடுத்துக்கங்களேன் எப்படி எப்படி அதாவது ஆடும் பொருள் அசியும் பொருள் அப்பப்ப அடகு வைக்கிற பாத்திரம் எல்லாம் நீ எடுத்துட்டு ஓடி இருவேன் அசியாம இங்கேயே இருக்கிற இந்த நிலப்பட்ட அவற்றில் தெரு தெருவா நான் அலையினா ஏய் மண்டியா பங்கு இல்லன்னா என்னடா செய்வேன் ஊர்ல இருந்துகிட்டு நீங்க ஊமை இல்ல அப்படின்னு பஞ்சாயத்து பிளாக் மெயிலா பண்ற போர் டுவெண்டி போர் டுவெண்டி நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவ என்னை கொண்டு வந்து ஊமையா நடிக்க வச்சுட்டு அப்பர் நான் ஊமை இல்லேனே லட்டரி வேற போடுவியா என்றா நாயே என்றா நாயே என்றா காயர் அப்பே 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 வாங்க தக்கராசே வாங்க பே பே இவர் என்ன சொல்றாரு பேபே சொல்றாரு அதலங்க என்ன சொல்ல வர்றாருன்னு உங்க அப்பா லெட்டர் போட்டுக்காரன் கேக்க சொல்றாரு எங்க அப்பா அவருக்கு பத்தி தெரியும் ஏன் தெரியாது ஜெயில்ல ஜெயில்ல இருக்க உங்க அப்பா பத்தி இவங்க தாத்தா சொல்லிருக்காரு அப்பே ஆ லெட்டர்லாம் போடுறாங்க வாங்க போலாம் வர்றேங்க ஏ தவளை வாயா உன் வாயில ஜெயிலு கெயிலு வந்தது ரெண்டு போட்டு நாளைக்கு கொண்டு வரேன் போயிட்டு வரேன் போயிட்டா போயிட்டா வேண்டா நம்ம குடும்ப நகையும் சொத்து பத்திரமும்

நாளைக்கு வர்றேன் நான் சொன்னதெல்லாம் ஞாபகத்துல வச்சீங்க மறந்து கூட இனிப்பை சாப்பிடறாதீங்க கையால கூட தொட்டுறாதீங்க உம் என்னப்பா இனிப்ப தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களே அப்படி என்ன வியாதி சக்கரை வியாதிப்பா ஓஹோ அப்ப இனிப்பு கொடுத்தா பத்து நாள்ல மருந்து பட்டுன்னு போயிடும் அண்ணே திங்கிறதுக்காக ஒரு கிலோ ஜாங்கிரி வாங்கி வச்சிருக்கேன் ஏன்டா புண்ணாக்க திருடு திருடு ஜெயிலுக்கு போனோம் பையலை நீ திங்கிறதுக்கு ஒரு கிலோ ஜாங்கிரியா ஏன் நான் சாப்பிட கூடாத உங்க தாத்தா சொத்தா எங்க தாத்தா தாண்டா ஒரிஜினல் தாத்தாடா போட்டோ கூட எடுத்து ஊர்ஜிதம் பண்ணியாச்சு எனக்கு அரை கிலோ கூடு சரி உங்களுக்கு வேணா எனக்கும் வேணா வெளியில வச்சு விக்க போறியா அந்த ஒரு கிலோ ஜாங்கிரிங்க அந்த கிழவனு குடுத்துட்டா குடுத்தா பட்டுன்னு டேய் இதுக்கு பேர் என்ன தெரியுமா பாய்சன் மர்டர் இதுக்கு தண்டனை என்ன தெரியுமா ஜென்மம் ஞாபகம் வச்சுக்க நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க நான் கொடுக்கத்தான் போறேன் நம்ம சொத்து என்ன ரெண்டு மூணு நாள்ல தெரியும் யாரு இனிப்பு இனிப்பு கொடுத்தது யாரு இவர்தாங்க தாத்தா பாவம் ஜாங்கிரி என்ன இல்லப்பா

வந்தமா சாப்பிட்டமா சொத்த பிரிச்சுமா போனமான்னு இல்லாம உன்ன எவன ஜாங்கிரி குடுக்க சொல்றது அவ சாகிட்டு வந்து உடுத்த நல்லா யோசனை பண்ணி பாரு நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே ஜெயில இருந்தோம் ஆளுக்கு அரை பீடிய தம் அடிச்சோம் ஒன்னாவே வெளியே வந்தோம் நல்லா யோசனை பண்ணு நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவன் உன் பேச்ச கேட்டு நான் உண்மையா நடிச்சேன்

என்னடா கூப்பிட்டீங்களா அழகு சுந்தரம் 7 வயசுல என் பேரன் காணாம போனப்போ காரு குதாம விட்டுட்டேன் அத ஆசாரி வர சொல்லி இருக்கேன் இந்த குத்தி குத்திடுவப்பா குத்துங்க அப்படி சொல்லக்கூடாதுப்பா நம்ம ஜாதி வழக்கப்படி காரு குத்தி இருக்கணும் ஆசாரியா கீழ ரெண்டு ஜோடி இருக்கு நல்லதா பாத்தியே என் பேரன் போட்டு விடுங்க சரிங்க அவருக்குரியா நல்லது குத்திக்கப்பா வேணா வேணா வேண்டாம் முள்ளம்படி தலையா நீ குடுத்த பிளான் என்னடா இப்படி ஆகி போச்சு எப்படி ஆகி போச்சு முழு தேங்காயை நாய் ஊட்டிட்டு போற மாதிரி இந்த சொத்தை எடுத்துட்டும் போக முடியல அனுபவிக்க முடியல நீங்களே அந்த கலவன கட்டல ஒன்னாத்தன படுக்குறீங்க ஆமா கட்டி புடிச்சு முத்தம் கொஞ்சம் மாதிரி கலத்து புடிச்சு நேரிச்சிருக்கு நான் ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு அப்பப்போ ஜெயிலுக்கு போய் வந்துட்டு இருக்கேன் என்ன ஒரே ஆடியா தூக்குற தொங்குலான முடி பண்ணிட்டியா சுப்ரமணி அப்பா அப்பா என்ன சுப்ரமணி இவன் என்ன தண்டசோர சாப்பிட்டுட்டு இங்கே சுத்திட்டு அலையறா அஞ்சிர வேண்டியதானே அப்பா

உரிச்சுதான் பாருங்களேன்டா கீரிப்புள்ள தலையா வெயில்ல உண்டை கட்டி தின்னது மறந்துட்டியாத்தோடு திங்குறீங்களோ

என்னடா யோசிக்கிறான் ஊமை எனக்கு ஊமை பண்ண கட்டணம் அதான நியாயம் கரெக்ட்டு கரெக்ட்டு அந்த கெழுத்து கம்மு நாட்டி

ஒண்ணூமையா அவருக்கு பிடிக்கலையா உனக்கு மேடப்பாடகி பொண்டாட்டியா வரணுமா ரொம்ப ஏன்டா ஊமையனே என் ஊம தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கலனா வேற யார பண்ணிக்க அப்பா என்ன என் நிலமைய பாத்தியாடா அப்போ பேச்ச கேட்டு நடிச்சு தெருவுல வர போறவெல்லாம் இழுத்து போட்டு அடிக்கிறான் என் மூக்கள் ரத்தத்தை பாத்தியாடா எனக்கு நல்லா தமிழ் தெரிஞ்சு கூட ஐயோ அம்மான்னு தமிழ்ல சொல்லி அழ முடியாத நிலைமைக்கு என்ன ஆளாக்கிட்டேடா உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன் நல்லது தானே பண்ணேன் உன் சொத்தை நான் அபகரிச்சனா இல்லங்க இல்ல உன் தலையில தீ வச்சனா இல்ல உனக்கு என்ன துரோகம் பண்ணேன் இப்ப என்னதான் பண்ண சொல்றீங்க ஏன் மூஞ்சில காயமான மாதிரியே ஓ மூஞ்சிலையும் காயமாகும் அது நீயே காயப்படுத்திக்கிறியா இல்ல நானே கல் எடுத்து குத்தி விட்டான் அது வந்து அங்க வரங்கட போலீஸ் எங்க ஓடினானே டேய் ஓடாத என்னங்க பேசாதீங்க அப்பா அப்பா டேய் டேய் அப்பா வேல் குத்தி ጉதுகுல அலகு குத்தி தேர் காவுடி எத்து சொல்றேன்னு வேண்டிக்கிட்டேன் அதான் இது

ஜெயில் வெளியே கூட்டிட்டு போய் ஒரு வேலையும் நடக்காம மறுபடியும் திருப்பி ஜெயிலுக்கே கூட்டிட்டு வந்துட்டேன் இளையராஜாவ பார்த்து மைக்க புடிக்க வேண்டிய கையில மறுபடியும் விலக மாட்டி விட்டுட்டா ஊனமற்ற ஓமையா நடிச்சு கிழம சொத்தையெல்லாம் கொள்ளையடிக்க பாத்தீங்களே இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா என்ன அநேகமா ஆயில் தண்டனா அநேகம் இல்லன்னா தூக்கு தண்டன கேட்டுக்கிட்டியா தூக்கு தண்டனை தூக்கு தண்டனை தூக்கு தண்டனை